வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் என்னும் தொகுப்பிலிருந்து நாற்பத்தி ஏழாவது தலைப்பு தனி ஒழுங்கும் பொது ஒழுங்கும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். கீழ்ப்படிதல் என்பது பயன் கருதுதல், மதிப்பளித்தல், அச்சப்படுதல் என்னும் அடிப்படையில் நிகழ்வதாகும். பயன் கருதி கீழ்ப்படிதல் தன் நலமாகும். அச்சப்பட்டு கீழ்ப்படிதல் தற்காப்பாகும். மதிப்பளித்து கீழ்ப்படிதல் நல்லியல்பு ஆகும். பயன் கருதி கீழ்ப்படிதலும் அச்சப்பட்டு கீழ்ப்படிதலும் ஏதேனும் ஒரு பொழுதில் மீறப்படும். தன்னுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறாத போது, உரிய பயனேதும் கிட்டாத போது பயன் கருதி கீழ்ப்படியும் ஒருவருக்கு அதை மீற வேண்டிய தேவை எழும். தன்னுடைய நலனை, தனக்கான பயனை முன்னிறுத்தும் ஒருவர் தான் சார்ந்த அமைப்புக்கோ தான் ஏற்றுக்கொண்ட தலைமைக்கோ கீழ்ப்படிதல் அல்லது கட்டுப்படுதல் என்பது ஓர் இடைக்கால நடவடிக்கையே ஆகும். பெரும்பாலும் அது நீடிப்பதில்லை. பயன் கிட்டும் வரையில் கீழ்ப்படிவதைப் போன்ற ஒரு தோற்றமே வெளிப்படும். பயன் கிட்டிய பின்னரோ அல்லது பயன் கிட்டாத நிலையிலோ கீழ்ப்படிதல் தொடராது. அதற்கு நேர்மாறாக செயற்படுதல் நிகழும். அவமதிப்பது, அவதூறு பரப்புவது போன்றவை மேலோங்கும். அமைப்பாக்க நடவடிக்கையில் பயன் கருதி கீழ்ப்படியும் போக்கானது இத்தகு எதிர்மறையான விளைவுகளையே உருவாக்கும். அச்சப்பட்டு கீழ்ப்படிதல் என்பதும் இடைக்கால நடவடிக்கையே ஆகும். அச்சம் விலகும் போது கீழ்ப்படிதல் மீறப்படும். அச்சத்திலிருந்து விடுபடும் நிலையில் நிகழும் மீறலானது மிக வேகமான எதிர்விளைவுகளை உருவாக்கும். அச்சத்தால் உருவான அழுத்தம் அச்சப்பட்டோரை ஆவேசமாய் வெடித்தெழ வைக்கும். அச்சத்தின் பிடியில் வெளிப்படும் கீழ்ப்படிதல் தவிர்க்க முடியாத நெருக்கடியால் விளைவதே அன்றி மனமொப்பி நிகழ்வதல்ல. மனமொவ்வா கீழ்ப்படிதல் ஏதேனும் ஒரு நொடியில் கட்டறுத்து தாறுமாறாய் எகிரும். அது அச்சுறுத்துவோருக்கு எதிராக பாயும். அச்சுறுத்துவதோ அச்சுறுத்தலின் மூலம் கீழ்ப்படிவதோ நீடித்திருக்கவும் நிலைத்திருக்கவும் இயலாது. எனினும் ஒழுங்கு செய்வதற்கான கீழ்ப்படிதல் என்னும் நடைமுறைக்கு அச்சுறுத்தல் என்பது மிக குறைந்த அளவிலேனும் இன்றியமையாத தேவையாகும். அதுவும் தனிநபரை முன்னிறுத்தி அமைதல் கூடாது. அமைப்பை முன்னிறுத்தி ஒழுங்கு நடவடிக்கை என்னும் வகையில் அது அமைதல் வேண்டும். ஒருவர் இன்னொருவரை தனது ஆள் வலிமை, அதிகார வலிமை ஆகியவற்றின் மூலம் அச்சுறுத்தி கீழ்ப்படிய வைப்பது பகைமைக்கும் பழிவாங்குதலுக்கும் இடம் கொடுக்கும். ஆனால் அமைப்பை முன்னிறுத்தும் போது அமைப்பின் சட்டம் மற்றும் விதிமுறைகளும் மரபு சார்ந்த நடைமுறைகளும் கீழ்ப்படிதலுக்கான வழிமுறைகளை உருவாக்கும். அது தனிநபர் பகைமைக்கு இடம் கொடுக்காது. ஏனெனில் அமைப்புக்கான சட்டமும் விதிமுறைகளும் தனியொருவனுக்கு எதிரானவை அல்ல, அமைப்பை சார்ந்துள்ள அனைவருக்கும் பொதுவானவை.
எனவே அமைப்பை ஒழுங்குபடுத்தும் நடவடிக்கையின் போது சட்டமே முதன்மையான பங்கு வகிக்கிறது. அத்தகைய சட்டங்களையும் அதற்கான விதிமுறைகளையும் முன்னிறுத்தும் போது அவை அமைப்பின் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதாக அமையும். சட்டத்தின் வழியிலான அச்சுறுத்தல் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு இன்றியமையாத தேவையாக அமையும். பொதுவாக சட்டம் பாதுகாப்பானது என்றும் அச்சுறுத்துவதற்கானது என்றும் அறியப்படுகிறது. ஒருபுறம் அச்சுறுத்துவதிலிருந்தே இன்னொரு புறம் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுகிறது. அதாவது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இன்றியமையாத ஒன்றாகிறது. சட்டம் யாருக்காக யாரால் உருவாக்கப்படுகிறதோ அவர்களுக்கு பாதுகாப்பானதாகவும் பிற யாவருக்கும் அச்சுறுத்தலாகவும் விளங்கும். இத்தகைய அச்சுறுத்தலின் மூலம் உருவாகும் கீழ்ப்படிதலில் இருந்து ஒழுங்கு கட்டமைக்கப்படுகிறது. அரசமைப்புக்கான சட்டம் தேசத்திற்கான பொது ஒழுங்கையும் சாதி மத அமைப்புகளுக்கான சட்டங்கள் தொடர்புடைய சமூக ஒழுங்கையும் வணிக நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் போன்றவற்றுக்கான சட்டங்கள் தொடர்புடைய நிறுவன ஒழுங்கையும் அரசியல் இயக்கங்கள், இலக்கிய அமைப்புகள் போன்றவற்றுக்கான சட்டங்கள் தொடர்புடைய அமைப்பு ஒழுங்கையும் கட்டமைக்கின்றன. இவ்வாறு சட்டங்கள் பெரும்பாலும் அவற்றை உருவாக்கியோர் விரும்பும் ஒழுங்கை கட்டமைப்பதற்கான ஆற்றல்களாக விளங்குகின்றன. அதாவது சட்டம் என்பது பாதுகாப்பு மற்றும் தண்டனைக்கானது என புரிந்து கொள்வதை விட ஒழுங்கமைவுக்கானது என்பதே சரியாகும். ஒழுங்குபடுத்துவதே சட்டத்தின் அடிப்படையாகும். ஓர் அமைப்பு தன்னைத்தானே ஒழுங்குபடுத்திக் கொள்ளவும் தன்னை சார்ந்த சமூகத்தை ஒழுங்குபடுத்தவும் மேற்கொள்ளுகிற நடவடிக்கைகளிலிருந்தே பாதுகாப்பும் தண்டனையும் விளைகின்றன. சட்டம் பாதுகாக்கும், சட்டம் தண்டிக்கும், அவற்றை விட சட்டம் ஒழுங்கு செய்யும். அத்தகைய ஒழுங்குமுறைக்கு முதன்மையானது கீழ்ப்படிதலாகும். தண்டனை என்னும் அச்சுறுத்தலின் மூலம் சட்டம் இத்தகைய கீழ்ப்படிதலை உருவாக்குகிறது. அமைப்பாக்க நடவடிக்கையில் அமைப்பு தன்னைத்தானே ஒழுங்குபடுத்திக் கொள்ளுதல் நிகழும். அமைப்புக்கான சட்டம் மற்றும் விதிகள் அத்தகைய ஒழுங்குபடுத்துதலை மேற்கொள்ளும். அமைப்பை ஒழுங்குபடுத்துவதற்கென வரையறுக்கப்படும் சட்டம் மற்றும் விதிகள் பாதுகாப்பையும் அச்சுறுத்தலையும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் நடைமுறையில் இருத்தல் வேண்டும். அமைப்பின் சட்டத்தை ஏற்று மதித்து பின்பற்றுவோருக்கு பாதுகாப்பும், சட்டத்தை ஏற்கவோ மதிக்கவோ பின்பற்றவோ மறுக்கும் அல்லது எதிர்க்கும் மீறும் அமைப்பு சார்ந்தோருக்கு தண்டனையும் வழங்குவதாக சட்டம் கையாளப்படுதல் வேண்டும். அமைப்பாக்க பணியில் ஈடுபடுவோர் அத்தகைய சட்ட விழிப்புணர்வும் சட்டத்துக்கு கட்டுப்பட்டும் பொறுப்புணர்வும் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் கடமையுணர்வும் பெற்றிருத்தல் வேண்டும். சட்டத்தை உருவாக்குவோர், சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோர் அச்சட்டத்தை மதிக்கவும் பின்பற்றவும் வேண்டும். அதாவது சட்டத்திற்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிதல் வேண்டும். அதிகாரம் வாய்ந்த பொறுப்பாளர்கள் மட்டுமின்றி அமைப்பை சார்ந்த அனைத்து களப்பணியாளர்களுமே சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் கடமைக்கு உரியவர்களே ஆவர்.
அவ்வாறு சட்டத்தை நடைமுறைப்படுத்துதலும் சட்டத்துக்கு கீழ்ப்படிதலே ஆகும். இவ்வாறு சட்டத்திற்கோ தனிநபருக்கோ கீழ்ப்படிதலானது பயன் கருதியோ அல்லது அச்சுறுத்தலினாலோ நிகழ்கிறது. இத்தகைய கீழ்ப்படிதல் அமைப்பாக்க பணிக்களத்தில் அடிப்படை நோக்கமான ஒழுங்குபடுத்துதலுக்கு பெரும்பாலும் ஏதுவாக அமையாது. மாறாக சட்டத்திற்கும் தனிநபருக்கும் மதிப்பளித்தல் என்னும் அடிப்படையில் நிகழும் கீழ்ப்படிதல் தான் அமைப்பை ஒழுங்குபடுத்துவதற்கு ஏதுவாக அமையும். அமைப்பை, அமைப்புக்கான சட்டத்தை, அமைப்புக்கான கொள்கை கோட்பாடுகளை, அமைப்பின் தலைமையை, அமைப்புக்குரிய களப்பணியாளர்களை மதிப்பதன் மூலம் கீழ்ப்படிவது ஒழுங்கு செய்தலை மிக எளிதாக்கும். பயன் கருதாத மதிப்பு, அச்சுறுத்தலில்லாத மதிப்பு, நம்பிக்கை மற்றும் நன்றியுணர்வுடன் கூடிய மதிப்பு, மனமுவந்த மதிப்பு, நல்லுறவுக்கான மதிப்பு, ஒத்துழைப்புக்கான மதிப்பு, கொள்கை கோட்பாட்டு புரிதலுடன் கூடிய மதிப்பு, இவ்வாறான மதிப்பை அளிப்பதன் மூலம் நிகழும் கீழ்ப்படிதல் தான் ஒழுங்கமைவுக்கான இன்றியமையாத தேவையாகும். அதாவது மதிப்பளித்தல் என்பது புரிந்து கொள்ளுதல், உடன்படுதல் மற்றும் ஒத்துழைத்தல் என்னும் வழிமுறையில் நிகழ்தல் வேண்டும். புரிந்து கொள்ளுதலின்றி உடன்படுதல் இல்லை, உடன்படுதலின்றி ஒத்துழைத்தல் இல்லை, ஒத்துழைத்தலின்றி மதிப்பளித்தல் இல்லை, மதிப்பளித்தலின்றி கீழ்ப்படிதல் இல்லை, கீழ்ப்படிதலின்றி ஒழுங்கமைதல் இல்லை, ஒழுங்கமைதலின்றி ஒருபோதும் அமைப்பாதல் இல்லை, அமைப்பாதலின்றி திரள் வலிமை இல்லை, திரள் வலிமையின்றி தொடர்ச்சியான எதிர்ப்பாற்றல் இல்லை, தொடர்ச்சியான எதிர்ப்பாற்றலின்றி ஆதிக்கம், ஒடுக்குமுறை, சுரண்டல் போன்றவற்றிலிருந்து மீட்சி இல்லை, மீட்சி பெறுதலின்றி ஒடுக்கப்பட்டோரின் அல்லது விளிம்பு நிலை மக்களின் அடுத்த தலைமுறையினருக்கு பாதுகாப்பில்லை. இந்நிலை உருவானால் பாதுகாப்பற்ற ஒரு வாழ்க்கையினையே அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்லும் பெரும் கேடு தொடரும். எனவே அடுத்தடுத்த தலைமுறையினரின் பாதுகாப்புக்கு அமைப்பாதல் இன்றியமையாத தேவையாகும். அதாவது அமைப்பாதலின் நோக்கமானது அடுத்த நாட்களின் பயன்களுக்காக அல்ல, அடுத்த தலைமுறையின் பாதுகாப்புக்காக, பொருளை புகழை தேடுவதற்காக அல்ல, போராடி பகையை வெல்வதற்காக, தலைக்கணத்தை பெருக்குவதற்காக அல்ல, தலை நிமிர்வை பெறுவதற்காக, ஆதிக்க வெறியை வளர்ப்பதற்காக அல்ல, அடிமை நிலையை போக்குவதற்காக, எளியோரை ஏய்ப்பதற்காக அல்ல, ஏய்ப்போரை சாய்ப்பதற்காக, சர்வாதிகாரம் நிலைப்பதற்காக அல்ல, சனநாயகம் தழைப்பதற்காக, ஒரு சிலர் ஆள்வதற்காக அல்ல, ஒடுக்கப்பட்டோர் மீள்வதற்காக. இவ்வாறு அமைப்பாதலின் அடிப்படையை புரிந்து கொள்ளுதலும் புரிதலுக்கேற்ப உடன்படுதலும் உடன்படுவதோடு ஒதுக்கிவிடாமல் ஒத்துழைத்தலும் அமைப்புக்கு மதிப்பளிக்கும் செயல்முறையாகும். அமைப்புக்கு மட்டுமின்றி அமைப்பை கட்டமைக்கும் வழிநடத்தும் யாவருக்கும் இவ்வாறே மதிப்பளித்தல் வேண்டும்.
அமைப்பை புரிந்து கொள்ளுதல் என்பது அமைப்பின் கட்டமைப்பு, களம், சட்டம், கொள்கை, கோட்பாடுகள் போன்றவற்றை பற்றியும், அமைப்பை வழிநடத்தும் முன்னோடிகள், களப்பணியாளர்கள், அமைப்பை சார்ந்த மக்கள் போன்ற யாவற்றை பற்றியும் முழுமையாகவோ பகுதியாகவோ தேவையின் அடிப்படையில் தெளிவு பெறுதலாகும். இவ்வாறு தெளிவு பெறுவதிலிருந்து உடன்படுதலும் முரண்படுதலும் நிகழும். தெளிவு பெறாமல் உடன்படுவதானாலும் முரண்படுவதானாலும் அது எதிர்மறை விளைவுகளை உருவாக்கும், ஒழுங்கமைவுக்கு இடம் தராது. போதிய தெளிவுடன் முரண்படுவதும் நன்மை பயப்பதாகவே அமையும். ஒழுங்கு செய்வதற்கு வழிவகுக்கும். அமைப்பையும் மக்களையும் அமைப்பு சார்ந்த அனைத்தையும் முழுமையான ஈடுபாட்டுடன் நேசிப்பதன் மூலமே அவற்றை புரிந்து கொள்ளவும் உடன்படவும் ஒத்துழைக்கவும் இயலும். ஒழுங்கு செய்யவும் ஒழுங்கை பின்பற்றவும் இயலும். ஒழுங்கமைவுக்கு உடன்படுதல் மட்டுமின்றி முரண்படுதலும் தவிர்க்க இயலாத தேவையாகும். முரண்படுதல் ஒழுங்கமைவுக்கு எதிரானதாக, ஒழுங்கமைவை சீர்குலைப்பதாக அமையாமல் உடன்படுவதற்கான திசை வழி செல்வதற்காக அமைதல் வேண்டும். அதாவது அமைப்பை முறைப்படுத்துவதற்குரியதாக முரண்படுதல் அமைவது உடன்படுவதற்கான திசை வழியே ஆகும். பொதுவாக முரண்படுதலானது எதிர்மறை அணுகுமுறையாகவே அறியப்படுகிறது. ஏற்கவியலாத, பயனில்லாத, தீங்கான எதனோடும் உடன்பட்டு விட இயலாது, முரண்பட நேரும். அவ்வாறு முரண்படுகிற போதும் அதனை நேர்மறையாக அணுக முடியும். முரண்பாடுகளையும் உடன்பாட்டு திசை நோக்கி அணுகுவது நேர்மறையான அணுகுமுறையாகும். நேசம், தோழமை, நம்பிக்கை போன்றவற்றிலிருந்துதான் நேர்மறை அணுகுமுறை உருவாக்கம் பெறும். முரண்பாடுகளையும் நேர்மறையாக அணுகுவது ஒழுங்கமைவுக்கு அடிப்படை தேவையாகும். ஒழுங்கு என்பது நெறிமுறையாகும். வரையறுக்கப்பட்ட சட்டங்களையோ ஏற்றுக்கொள்ளப்பட்ட மரபுகளையோ தேவையின் அடிப்படையில் பின்பற்றுவதற்கான ஒரு வழிமுறையாகும். தனிநபர், குடும்பம், சாதி, மதம், இனம், தேசம், உலகம் போன்ற அனைத்திலும் ஒழுங்கு என்பது தவிர்க்க இயலாத தேவையாகும். ஒழுங்கு இல்லாத தனிநபராயினும் வேறு எதுவாயினும் வலுப்பெறவோ வளர்ச்சி பெறவோ வாய்ப்பில்லை. வலிமைக்கும் வளர்ச்சிக்கும் ஒழுங்கு மிக மிக இன்றியமையாததாகும். தனிநபராகவோ குழுவாகவோ அமைப்பாகவோ நிறுவனமாகவோ இன்னும் இவை போன்று எதுவாகவோ இருப்பினும் அவை யாவற்றுக்கும் இது பொருந்தும். ஆக்கமாயினும் அழிவாயினும் நன்மையாயினும் தீமையாயினும் அவற்றுக்கும் ஒழுங்கு அடிப்படை தேவையாகும். ஒழுங்குமுறையின்றி எந்த ஒன்றையும் விரும்பியவாறு ஆக்கவோ அழிக்கவோ இயலாது. எதிர்பார்க்கும் நன்மையோ தீமையோ விளையாது. ஒழுங்கானது ஆக்கத்திற்கும் நன்மைக்கும் மட்டுமில்லை, அழிவுக்கும் தீமைக்கும் உரியதாகும். நன்மைக்குரியது நல்லொழுக்கம், தீமைக்குரியது தீயொழுக்கம். அதாவது ஆக்கமோ அழிவோ நன்மையோ தீமையோ ஒவ்வொரு இயங்குதலிலும் அல்லது செயலிலும் ஓர் ஒழுங்கு தன்னியல்பாகவோ அல்லது வரையறுக்கப்பட்டதாகவோ அமையும்.
ஏதேனும் ஓர் ஒழுங்கின் அடிப்படையில்தான் உலகில் ஒவ்வொன்றின் இயக்கமும் நிகழ்கின்றன. அதாவது ஒழுங்கிலிருந்தே இயங்குதல் தொடங்குகிறது. ஒழுங்கே இயங்கியலின் அடிப்படையாகும். இயங்குதல் என்பது அசைதலை மட்டுமே குறிக்காது, அசையாதலையும் குறிக்கும். அசைதலும் அசையாதலும் இயங்குதலேயாகும். அசையாதல் என்று எதுவுமே இல்லை, யாவும் அசைந்து கொண்டே இருக்கின்றன. கூடுதல் காலமும் குறைந்த வேகமும் கொண்டவை அசையா தோற்றத்தையும், கூடுதல் வேகமும் குறைந்த காலமும் கொண்டவை அசையும் தோற்றத்தையும் அளிக்கின்றன. அதாவது வேகத்தின் அளவையும் காலத்தின் அளவையும் பொறுத்தே அசையும் மற்றும் அசையா நிலைகள் வெளிப்படுகின்றன. எனவே அசைதலும் அசையாததலும் இயங்குதலே ஆகும். ஒன்றின் அசையா நிலையிலிருந்தே இன்னொன்றின் அசையும் நிலை தோன்றுகிறது. ஒன்று அசையாமல் இருந்து கொண்டே இன்னொன்றை அசைய வைக்கிறது. அசையா நிலையிலிருந்து இன்னொன்றின் அசையும் நிலைக்குரிய ஆற்றலை பெறுவது ஓர் ஒழுங்குமுறையாகும். ஒன்றின் திசைக்கு எதிர் திசையும் ஒன்றின் விசைக்கு எதிர் விசையும் ஒன்றுக்கொன்று ஈர்த்தும் விலக்கியும் இயங்குதலுக்குரிய ஆற்றலை பெறுகின்றன. இவ்வாறு ஆற்றலை பெறும் முறை ஓர் ஒழுங்குமுறையாகும். அசையா நிலைக்குரிய ஆற்றலும் அசையும் நிலைக்குரிய ஆற்றலும் ஒன்றுக்கொன்று இணைந்தோ விலகியோ சமநிலைப்படுத்திக் கொள்ளும் தன்னியல்பான போக்கே இயங்குதலாகும். இவ்வாறு இணைந்தும் விலகியும் சமநிலைப்படுத்திக் கொள்ளும் முறையும் ஓர் ஒழுங்குமுறையாகும். ஆற்றலை சமநிலைப்படுத்தும் இயங்குதலில் ஆக்கமும் நிகழலாம், அழிவும் நிகழலாம். ஆனாலும் ஆற்றல் சமநிலையாதல் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இவை யாவும் ஓர் ஒழுங்கின் அடிப்படையிலேயே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறு ஒழுங்கிலிருந்து இயங்குதல் நிகழ்வதால் ஒழுங்கே இயங்கியல் என அறியலாம். இயற்கையில் தன்னியல்பாக அமைந்துள்ள ஒழுங்குமுறைகளை இயங்கியல் விதிகள் எனவும் அறியலாம். இயற்கையின் ஒழுங்குமுறைகள் என்னும் இயங்கியல் விதிகளின் அடிப்படையில் தான் மனிதனால் இயங்கிட இயலும். இயங்கியல் விதிகளை அவனால் மீறிட இயலாது. அவற்றையொட்டியே அவன் தனக்கான வாழ்க்கை முறையை, இயங்கு முறையை, ஒழுங்குமுறையை வரையறுத்துக் கொள்ளுகிறான். அவை அவ்வப்போது வரையறுக்கப்படுவதாகவும் காலம் காலமாய் கடைபிடிக்கப்படும் மரபு முறைகளாகவும் இருக்கலாம். சட்டம் மற்றும் விதிகளாயினும் வழக்காறு மற்றும் மரபுகளாயினும் இயங்கியல் விதிகளோடு உடன்பட்டோ முரண்பட்டோ அமையும் வகையில் மனிதனால் அவை வரையறுக்கப்படுகின்றன. அவை தனி மனித ஒழுங்கு, குடும்ப ஒழுங்கு, சாதி ஒழுங்கு, மத ஒழுங்கு, இன ஒழுங்கு, தேச ஒழுங்கு என சட்டங்களாலும் மரபுகளாலும் கட்டமைக்கப்படுகின்றன. அவற்றை மீறும் நிலையில் தண்டனைகளால் இத்தகைய ஒழுங்குமுறைகள் திணிக்கப்பெற்று நிலைப்படுத்தப்படுகின்றன.
தாம் விரும்பும் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கேற்ப அதற்குரிய ஆளுமையை கொண்டவன் மரபுகளையும் சட்டங்களையும் தண்டனைகளையும் திட்டமிட்டு வரையறுக்கவும் திணிக்கவும் செய்கிறான். இவற்றை ஏதேனும் ஓர் அமைப்பு வழியாகவே நடைமுறைப்படுத்துகிறான். பெரும்பாலும் மதம், அரசு ஆகிய அமைப்புகளின் வழியாகவே ஒழுங்கை நிலைநாட்டி வருகின்றான். இவை இரண்டும் மனிதனால் நிறுவப்பட்டுள்ள மாபெரும் ஒழுங்கு நடவடிக்கை அமைப்புகளே ஆகும். இவை தனி மனித ஒழுங்கையும் சமூக ஒழுங்கையும் பொது ஒழுங்கையும் தொடர்ச்சியாக கற்பிக்கவும் நடைமுறைப்படுத்தவும் செய்கின்ற நிறுவனங்களாக இயங்குகின்றன. மத நிறுவனங்களின் கொள்கை கோட்பாடுகளாக அவற்றின் வேதங்களும் சட்டம் விதிகளாக அவற்றின் சடங்கு உள்ளிட்ட பண்பாட்டு வழக்காறுகளும் விளங்குகின்றன. அரசு நிறுவனங்களின் கொள்கை கோட்பாடுகளாக முதலாளித்துவம் அல்லது சனநாயகம் போன்ற ஆட்சி முறை தத்துவங்களும், சட்டம் மற்றும் விதிகளாக அரசியலமைப்பு சட்டம் உள்ளிட்ட சட்டத்துறை, நீதித்துறை, நிர்வாகத்துறை போன்ற அனைத்து துறைகளுக்குமான சட்டங்களும் விளங்குகின்றன. இவ்வாறு மதமும் அரசும் தமக்கான ஒழுங்கை நிலைநாட்டுவதற்குரிய கொள்கை கோட்பாடுகளின் அடிப்படையில் சட்டங்களையோ மரபுகளையோ வரித்துக் கொள்கின்றன. தனிமனித ஒழுங்கையும் சமூக ஒழுங்கையும் கற்பிப்பதில் அரசை விட மதமே பெரும்பங்கு வகிக்கிறது. மதங்கள் கற்பிக்கும் ஒழுங்கு ஏற்புக்குரியதாகவோ எதிர்ப்புக்குரியதாகவோ இருக்கலாம். எனினும் ஏற்போர் யாவரையும் வரையறுக்கப்பட்ட கருத்தியல் மற்றும் சட்டங்களின் அடிப்படையில் ஒழுங்குபடுத்துவதே மதத்தின் முதன்மையான செயல் திட்டமாகும். மதம் தாம் கற்பிப்பதை தெளிவுடனோ தெளிவின்றியோ மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் பின்பற்றவும் செய்கிறது. அவ்வாறு ஏற்றுக்கொள்ளாத பின்பற்றாத யாவரையும் கடுமையான தண்டனைகளால் கொடூரமான வன்முறைகளால் அடக்கி ஒடுக்குவதில் மத நிறுவனங்களின் பங்களிப்பு மிகப்பெரியது. இத்தகு தண்டனைகளும் வன்முறைகளும் கீழ்ப்படிதலை நிலைநாட்டுவதற்கான நெறிமுறைகளாகும். அதாவது கற்பித்தலும் தண்டித்தலும் மதம் சார்ந்தோரை ஒழுங்குபடுத்தும் நெறிமுறைகள் என அறியலாம். ஒவ்வொரு மதத்திலும் இன்று நிலவும் ஒழுங்கோ கட்டுப்பாடோ தலைமுறை தலைமுறையாய் தொடர்ச்சியாய் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாய் மேற்கொள்ளப்பட்டு வரும் கற்பித்தல் மற்றும் தண்டித்தல் போன்ற நெறிமுறைகளின் விளைவாகும். எனினும் இன்றும் மதம் சார்ந்த சமூக ஒழுங்கை அல்லது கட்டுப்பாட்டை மீறும் நிலை பரவலாக உள்ளது. அரசமைப்பிலும் இதே நிலை காலம் காலமாக தொடர்கிறது. கடுமையான அடக்குமுறை சட்டங்களால் இன்று நிலவும் பொது ஒழுங்கை அரசு நிலைநாட்டியுள்ளது. எனினும் பொது ஒழுங்கை மீறுவது இன்னும் இருக்கவே செய்கிறது. மதம், அரசு என்னும் இருபெரும் பூதங்களாகவே இன்னும் முழுமையாக மானுடத்தை ஒழுங்குபடுத்துவதில் வெற்றி பெற இயலவில்லை எனலாம். சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், தேசத்தின் பெயரால் அரங்கேறிக்கொண்டே இருக்கும் கொடூரமான வன்முறைகள் அதற்கு சாட்சியங்களாக விளங்குகின்றன.
இவை இன்றும் பொது ஒழுங்கை சீர்குலைக்கின்றன. பொது ஒழுங்கானது சமூக ஒழுங்கு மற்றும் தனிமனித ஒழுங்கு ஆகியவற்றை பொறுத்தே அமையும். அதாவது தனிமனித ஒழுங்கு எவ்வாறு கட்டமைக்கப்படுகிறதோ அவ்வாறே சமூக ஒழுங்கும் பொது ஒழுங்கும் கட்டமைக்கப்பெறும். அமைப்பாக்க நடவடிக்கையில் அமைப்புக்கான பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு அமைப்பை சார்ந்த ஒவ்வொருவரின் தனிமனித ஒழுங்கும் இன்றியமையாத கூறாக விளங்கும். நேர்மறையான தனிமனித ஒழுங்கு என்பது ஏற்றுக்கொண்ட அமைப்புக்கு, குறிப்பாக அமைப்பை சார்ந்தோருக்கு உரிய மதிப்பை அளிப்பதாக விளங்கும். அதாவது அமைப்புக்கு, அமைப்பின் கொள்கை கோட்பாடுகளுக்கு, சட்டம் மற்றும் விதிகளுக்கு, அமைப்பை வழிநடத்தும் பொறுப்பாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு உரிய அளவில் உரிய வகையில் மதிப்பளித்தலை குவிக்கும். தான் சார்ந்த அமைப்புக்கு ஒவ்வொரு தனிநபரும் வற்புறுத்தலின்றி அச்சுறுத்தலின்றி உடன்பட்டு தானே உரிய மதிப்பளித்தல் வேண்டும். அமைப்பை சார்ந்த மற்றவர்கள் அவ்வாறு அமைப்புக்கு மதிப்பளிக்கிறார்களா இல்லையா என பாராமல், தனக்கென்ன பயன் என்றும் கருதாமல், தன் இயல்பாகவும் உளப்பூர்வமாகவும் தனது கடமையென உணர்ந்து மதிப்பளித்தல் வேண்டும். அவ்வாறின்றி தான் விரும்பினால் மட்டுமே அல்லது வற்புறுத்தினால் மட்டுமே அல்லது அச்சுறுத்தினால் மட்டுமே தவிர்க்க இயலாத நிலையில் மதிப்பளிப்பது அமைப்பின் பொது ஒழுங்கை பாதிக்க செய்யும். தனக்கென ஒதுக்கப்பட்ட பணிகளை ஒதுக்கப்பட்ட எல்லைக்குள் நின்று உரிய காலத்தில் உரிய முறையில் உரியவர்களுடன் ஒருங்கிணைந்து பொறுப்புணர்ந்து நிறைவேற்றுவது அமைப்புக்குரிய தனிநபர் ஒழுங்காகும். தான் ஏற்றுக்கொண்ட அல்லது தனக்கென ஒதுக்கப்பட்ட பணிகளை தாண்டி தொடர்புடையவராக இருப்பினும் பிறவற்றில் தலையிடுவது தனிநபர் ஒழுங்கு மற்றும் பொது ஒழுங்கை மீறுவதாகும். அதிகாரம் வாய்ந்த பொறுப்பிலே இருந்தாலும் அடிப்படை தொண்டாற்றும் நிலையிலே இருந்தாலும் தனக்கான பணிகளை மட்டுமே ஆற்றுதல் வேண்டும். அவ்வாறின்றி செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் இருத்தலும் செய்யக்கூடாதவற்றை செய்வதும் ஒழுங்கு திரளாகும். அதேபோல செயலாற்ற வேண்டிய களம் அல்லது துறை, பகுதி அல்லது பரப்பு, நேரம் அல்லது காலம், ஆற்ற வேண்டிய பணிகளுக்குரிய தொடர்புகள் அல்லது உறவுகள் போன்றவற்றின் எல்லைகளுக்குள் நின்று இயங்குதல் வேண்டும். அவ்வாறின்றி எல்லைகளை மீறி செயல்படுவது ஒழுங்கு திரளாகும். இவ்வாறு தான் சார்ந்த அமைப்பு அல்லது நிறுவனங்களின் பொது ஒழுங்கையும் அடிப்படையாக கொண்டதாகவே தனிநபர் ஒழுங்கு அமையும். எனவே பொது ஒழுங்கை மீறுவது தனிநபர் ஒழுங்கை மீறும் செயலாகும். தனிநபர் ஒழுங்கு என்பது தனி நலன்களை மட்டுமின்றி பொது நலன்களையும் அடிப்படையாக கொண்டதாகும். தான் சார்ந்த குடும்பம், சாதி, மதம், இனம், தேசம் என பல்வேறு அமைப்புகளின் பொது நலன்களையும் அடிப்படையாக கொண்டு பொது ஒழுங்கும் தனிநபர் ஒழுங்கும் உள்வாங்கப்படுகின்றன. அதாவது ஒருவரின் குடும்ப ஒழுங்கு, சாதி ஒழுங்கு, மத ஒழுங்கு, இன ஒழுங்கு மற்றும் தேச ஒழுங்கு போன்ற பொது ஒழுக்கங்கள் அவர் விரும்பியோ விரும்பாமலோ அவரது தனி ஒழுங்கை கட்டமைப்பதில் பெரும்பங்கு வகிக்கின்றன.
இவை நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ ஒவ்வொரு தனிநபரின் தனி ஒழுங்கை கட்டமைப்பதில் தாக்கம் செலுத்துகின்றன. இவற்றில் உடன்பாட்டின் அடிப்படையில் அல்லது ஈடுபாட்டின் அடிப்படையில் உள்வாங்கப்படும் ஒழுங்குமுறைகளே தனிநபர் ஒழுங்காக வடிவம் பெறுகிறது. இவ்வாறு தனக்கு உடன்பாடான தான் சார்ந்த அமைப்பின் பொது ஒழுக்கங்களை மதிப்பதும் கட்டுப்படுவதும் பின்பற்றுவதும் தாம் சிறப்பான தனிநபர் ஒழுங்காக அமையும். இல்லையேல் பொது ஒழுங்கை சீர்குலைக்கும் தனிநபர் ஒழுங்கு திரளாக விளங்கும். அமைப்பாக்க நடவடிக்கையில் அமைப்பின் நலன்களை அடிப்படையாக கொண்ட அமைப்புக்கான பொது ஒழுங்கை மதிப்பது, கட்டுப்படுவது, பின்பற்றுவது மிக மிக இன்றியமையாதவையாகும். பயன் கருதுதல், அச்சுறுத்தலுக்கு ஆளாதல் போன்ற தன்னலன் சார்ந்ததாக இல்லாமல் அமைப்பு நலன்கள் மற்றும் அமைப்பு சார்ந்தோரின் நலன்களை அடிப்படையாக கொண்டு அமைப்பின் பொது ஒழுங்கை தன்னியல்பாகவே மதிக்கவும் கட்டுப்படவும் பின்பற்றவும் வேண்டும். குடும்பம், சாதி, மதம் போன்ற சமூக அமைப்புகளின் பொது ஒழுங்குகளை மதிப்பதிலிருந்து தனிநபர் ஒழுங்கு கட்டமைக்கப்படுவதைப் போல ஏற்கனவே கட்டமைக்கப்பெற்றுள்ள தனிநபர் ஒழுங்கிலிருந்தே பொது ஒழுங்கும் உள்வாங்கப்படும். அதாவது தான் சார்ந்த அமைப்பின் பொது ஒழுங்குகளுக்கு மதிப்பளிப்பதற்கும் தனிநபர் ஒழுங்கு அத்தகைய பக்குவத்தை பெற்றதாக பண்பட்டிருத்தல் வேண்டும். உடன்பாடான பொது ஒழுங்குகளையும் உள்வாங்கக்கூடிய வகையில் தனிநபர் ஒழுங்கு ஆளுமை பெற்றதாக இருத்தல் வேண்டும். அடிப்படையில் பொது நலன்களில் ஈடுபாடும் உடன்பாடும் இருந்தால் மட்டுமே பொது ஒழுங்குகளை உள்வாங்க இயலும். தனி நலன்களில் சற்று தளர்வு செய்வதும் விட்டு கொடுப்பதும் இழப்பதும் போன்ற அணுகுமுறைகளிலிருந்துதான் பொது நலன்களில் ஈடுபாடு காட்டவும் உடன்படவும் இயலும். தான் சார்ந்த குடும்ப ஒழுங்குகளை பின்பற்றுவதற்கும் குடும்ப நலன்களில் ஈடுபாடு கொள்ளுதல் வேண்டும். குடும்ப நலன்களில் ஈடுபாடு கொள்வதற்கும் தனி நலன்களில் ஏதேனும் விட்டு கொடுப்பதற்கும் இழப்பதற்கும் உடன்படுதல் வேண்டும். அவ்வாறே அமைப்பாக்க நடவடிக்கையில் அமைப்பின் ஒழுங்குகளை பின்பற்றுவதற்கு அமைப்பின் நலன்களில் ஈடுபாடும் உடன்பாடும் தேவையாகும். அமைப்பு நலன்களில் ஈடுபாடு கொள்வதற்கு தனி நலன்களை விட்டு கொடுக்கும் தனிநபர் ஒழுங்கு அல்லது பண்பு இன்றியமையாததாகும். இத்தகைய தனிநபர் ஒழுங்கிலிருந்தே பொது ஒழுங்குகளை மதிக்கவும் பின்பற்றவும் இயலும். பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு தனிநபர் ஒழுங்கும், தனிநபர் ஒழுங்கை வலுப்படுத்துவதற்கு பொது ஒழுங்கும் ஒன்றுக்கொன்று இன்றியமையாத தேவைகளாகும். தனிநபர் ஒழுங்காயினும் பொது ஒழுங்காயினும் அடிப்படையில் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிதல், பின்பற்றுதல் என்னும் பொது பண்பு மிகவும் இன்றியமையாததாகும். இது தனிநபர் ஒழுங்கை கட்டமைப்பதற்கு அடித்தளமாகவும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு வழிமுறையாகவும் அமையும். கீழ்ப்படிவதிலிருந்தே பின்பற்ற இயலும், பின்பற்றுவதிலிருந்தே வழிகாட்ட இயலும். இது ஓர் ஒழுங்குமுறையாகும். இத்தகைய ஒழுங்கை நடைமுறைப்படுத்துவதற்கென வரையறுக்கப்படுபவையே அரசியல், பொருளியல் தளங்களில் சட்டங்களாகவும் விதிமுறைகளாகவும் சமூக பண்பாடு போன்ற தளங்களில் வழக்காறுகளாகவும் மரபுகளாகவும் அறியப்படுகின்றன.
அமைப்பாக்க நடவடிக்கையில் வரையறுக்கப்படும் சட்டங்களையும் விதிமுறைகளையும் உள்வாங்கப்படும் வழக்காறுகளையும் இன்ன பிற மரபுகளையும் மதிக்கவும் கட்டுப்படவும் பின்பற்றவும் வேண்டியது ஒவ்வொருவரின் தனிநபர் ஒழுங்காகவும் பொது ஒழுங்காகவும் அமையும். சட்டமாயினும் மரபாயினும் இவற்றுக்கான ஒழுங்குமுறையில் வரிசை முறை என்பது இன்றியமையாத ஒரு வழிமுறையாகும். ஒன்றன் பின் ஒன்று என்னும் வரிசை முறையானது ஒழுங்குமுறையில் தவிர்க்க இயலாததாகும். முன்பிருந்து பின், பின்பிருந்து முன், மேலிருந்து கீழ், கீழிருந்து மேல், இடமிருந்து வலம், வலமிருந்து இடம், உள்ளிருந்து வெளியே, வெளியிலிருந்து உள்ளே, எளிமையிலிருந்து வலிமை, வலிமையிலிருந்து எளிமை, இளமையிலிருந்து முதுமை, முதுமையிலிருந்து இளமை, ஆணிலிருந்து பெண், பெண்ணிலிருந்து ஆண், பெரும்பான்மையிலிருந்து சிறுபான்மை, சிறுபான்மையிலிருந்து பெரும்பான்மை, வெற்றியிலிருந்து தோல்வி, தோல்வியிலிருந்து வெற்றி, பழமையிலிருந்து புதுமை, புதுமையிலிருந்து பழமை, மையத்திலிருந்து விளிம்பு, விளிம்பிலிருந்து மையம், இப்படி யாவற்றிலும் ஒன்றன் பின் ஒன்று என்னும் வரிசை முறையானது ஓர் ஒழுங்குமுறையாக தன் இயல்பாகவோ திட்டமிட்டதாகவோ நடைமுறையில் இருக்கிறது. இவற்றுக்கு கட்டுப்படுவதும் பின்பற்றுவதும் பொது ஒழுங்கிற்கான தனிநபர் ஒழுங்குகளாகும். அமைப்பாக்கத்திற்கான களப்பணிகளில் இத்தகைய வரிசை முறை என்னும் ஒழுங்குமுறைகள் ஒன்றன் பின் ஒன்றாக படிப்படியாக அடுத்தடுத்து என்னும் வகையில் உரிய முறைப்படி உரிய காலத்தில் உரிய வேகத்தில் பின்பற்றப்பட வேண்டியது தவிர்க்க இயலாத தேவையாகும். அவ்வாறின்றி வரிசை முறைகளை பின்பற்றாமல் ஒழுங்குமுறைகளை மீறி தன் விருப்பம் போல தான் தோன்றித்தனமாக செயல்படும் தனிநபர் ஒழுங்கு அமைப்புக்கான பொது ஒழுங்கை சீர்குலைக்கும். எனவே பொது ஒழுங்கை பாதிக்காத வகையிலான தனிநபர் ஒழுங்கின் மூலமே அமைப்பாக்க பணிகளை இடையூறுகளின்றி விரைவாகவும் சீராகவும் வெற்றிகரமாகவும் நிறைவேற்ற இயலும். தனி ஒழுங்கு துணையின்றி பொது ஒழுங்கு அமையாது. உரிய பொது ஒழுங்கு அமைவின்றி அமைப்பாதல் நிகழாது. நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளியோ அல்லது குரல் பதிவோ உங்களின் தளத்திற்கு நேரடியாக வந்தடைய ஃபாலோ பட்டனை அல்லது சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கு மீண்டும் நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.